பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை மேற்கொள்ளாமலேயே கொத்து கொத்தாக அளிக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள். gaza வின் யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகள் பலஸ்தீனிய மக்களை கேடயமாக பயன்படுத்துகின்றார்களா? பலஸ்தீனிய மக்களுக்கு பின்னால் இருந்து தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்களா? பலஸ்தீனிய பெண்களுக்கும் பலஸ்தீனிய குழந்தைகளுக்கும் பின்னால் இருந்து பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்களா? பலஸ்தீனிய போராளிகள் பலஸ்தீனிய மக்களை கேடயமாக பயன்படுத்துவதன் விளைவாகத்தான் அதிகளவான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுகின்றார்களா? பலஸ்தீனிய போராளிகள் நேரடியாக மோதாமல் சுரங்கப் பாதைகளுக்குள் மறைந்திருந்து மோதுகின்றார்களா? ஹிஸ்புல்லாவுடனான முழுநீள போரொன்றினை தவிர்ப்பதற்கு அதிரடியாக களமிறங்கிய பிரான்சும் அமெரிக்காவும். செங்கடல் பிரதேசத்திலும் அரேபிய கடல் பிரதேசத்திலும் தரமான தாக்குதல்களை மேற்கொண்ட யெமன் ஹவுதி இராணுவத்தினர். ஹிஸ்புல்லாவுடனான முழுநீள போரொன்றினை தவிர்ப்பதற்கு அமெரிக்காவும் பிரான்சும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இதற்கமைவாக இன்றைய தினம் பைடனின் மூத்த ஆலோசகர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு விஜயம் செய்துள்ளார். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பயங்கரவாத பாதுகாப்பு அமைச்சரையும் ஏனைய பயங்கரவாத தலைமைகளையும் சந்தித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளப் போவதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. மேலும் ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளில் பிரான்சிய தரப்பினர் மத்தியஸ்தர்களாக செயற்படுவார்கள் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. எனவே தற்போது ஹிஸ்புல்லா ராணுவத்திடமிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசினை காப்பாற்றுவதற்காக அமெரிக்காவும் பிரான்சும் களமிறங்கியுள்ளது. இருப்பினும் gaza வில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் நிறுத்தும் வரை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் எந்தவிதமான தாக்குதல்களையும் நிறுத்தப் போவதில்லை என தெளிவாக அறிவித்து விட்டார்கள். gaza அமைதி அடையும் வரை ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் ஒருபொழுதும் அமைதி அடையாது என்பதனை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தெளிவாக குறிப்பிட்டு விட்டார்கள். அதே நேரம் gaza விலே போர் நிறைவடைந்ததற்கு பிறகு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை நிறுத்தாமல் தற்போதைய தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்றும் gaza விலே போர் முடிவடைந்ததற்கு பிறகு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை நிறுத்துவதை நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தலைமைகள் மத்தியஸ்தர்களிடம் அறிவித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அதாவது gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போரினை நிறுத்துவதற்கு முன்பு எப்படியாவது ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தாக்குதல்களிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் என மறைமுகமாக அமெரிக்காவிடம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தாக்குதல்களை கட்டுப்படுத்த முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மறைமுகமாக அமெரிக்காவினை பயன்படுத்தி ஹிஸ்புல்லா ராணுவத்தை பேச்சுவார்த்தைகளுக்கு அழைத்துள்ளது. இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தலைமைகள் இவற்றினை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். ஊடகங்களுக்கு முன்பு வீராப்பான கருத்துக்களையே வெளியிடுவார்கள். கடந்த ஜனவரி மாதமும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போவதாக இவ்வாறு தான் வீராப்பான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். இந்த வரிசையில் தான் நேற்றிரவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தலைமை அதிகாரி இவ்வாறான வீராப்பான கருத்துக்களையும் வெளியிட்டுள்ளார். ரஃபா மீதான எங்களுடைய ராணுவ நடவடிக்கைகள் முடிவடைந்ததற்கு பிறகு லெபனானில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை நாங்கள் மேற்கொள்வோம். அந்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிவடையுமாக இருந்தால் நாங்கள் லெபனானுக்கு எதிராக முழுநீள போர் ஒன்றினை ஆரம்பிப்போம். அதே நேரம் ரஃபா மீதான தாக்குதலை முழுமையாக முடித்ததற்கு பின்பே லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பிப்போம் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பயங்கரவாத தலைமை அதிகாரி தெரிவித்துள்ளார். அத்தோடு அமெரிக்க தேர்தல் களம் நெருங்குவதனால் மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய போரொன்றினை ஏற்படுத்துவதற்கு ஜோ பைடன் விரும்பவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிராக வரையறுக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் ஈரானிய தரப்பினர் அவசரமாக களமிறங்கி விடுவார்கள் என ஜோ பைடன் நம்புவதாக அமெரிக்க ஊடகங்களே செய்திகளை வெளியிட்டுள்ளன. எனவே இந்த நிலைமை ஏற்படும் சந்தர்ப்பத்தில் அமெரிக்க தேர்தல் களத்திலே மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம். எனவே இந்த தகவல்களில் இருந்து சில விடயங்களை உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து நேற்று காலை மேற்கு கலிலி பிரதேசமான நஹரியா பிரதேசத்தில் ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் சில தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இவை தொடர்பாக நான் நேற்றைய காணொலியிலும் குறிப்பிட்டிருந்தேன். இருப்பினும் இந்த தாக்குதல்களை ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கவில்லை. இன்றைய தினத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான தகவல்களையும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இன்னும் உத்தியோகபூர்வமாக வெளியிடவில்லை. அடுத்து யமன் ஹவுதி இராணுவத்தினர் அவர்களுடைய தரமான தாக்குதல்களை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ளார்கள். இதற்கமைவாக யமன் ஹவுதி இராணுவத்தினர் தரமான 3 தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ஆரம்பமாக செங்கடல் பிரதேசத்திலே யமன் ஹவுதி இராணுவத்தின் விதிமுறைகளை மீறிய கேப்டன் கோடர் என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கப்பல் சேதமடைந்து முழுமையாக பின்வாங்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து செங்கடல் பிரதேசத்திலே மீன்பிடித்துக் கொண்டிருந்த அமெரிக்காவின் போர்க்கப்பலை இலக்கு வைத்து பலஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மீன்பிடி அமெரிக்க போர்க்கப்பல்களை சுற்றி வளைத்து யமன் ஹவுதி ராணுவத்தின் வான்படையினரும் கடற்படையினரும் ஒன்றிணைந்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அரேபிய கடல் பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த ஹெப்பி கொண்டர் என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்தும் ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்களை வெற்றிகரமாக மேற்கொண்டிருப்பதாக யமன் ஹவுதி ராணுவத்தின் ஊடக பேச்சாளர் யஹ்யா சரி அவர்கள் தெரிவித்துள்ளார். தியாக திருநாளை முன்னிட்டு ஜோ பைடன் ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளார். gaza விலே அப்பாவி பொதுமக்கள் போரின் கொடுமையினால் அவதிப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலைமையில் தியாக திருநாள் வந்திருக்கின்றது. gaza வின் யுத்த களத்தில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் உட்பட பெரிய அளவிலான பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். குடும்பங்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறி அவர்களுடைய சமூகங்களும் அளிக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த பேரழிவிலிருந்து பலஸ்தீனிய அப்பாவி மக்களை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேல் முன்வைத்திருக்கக்கூடிய ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் தரப்பினர் முழுமையாக சம்மதித்து யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்த வேண்டும் என்று ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். பலஸ்தீனிய பெண்களையும் பலஸ்தீனிய குழந்தைகளையும் இனப்படுகொலை செய்வதற்காக எல்லா விதமான ஆயுத உதவிகளையும் பண உதவிகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஜோ பைடன் வழங்கிவிட்டு இவ்வாறான அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருப்பது மனித நேயமற்ற தந்திரத்தையே எடுத்துக் காட்டுகின்றது. தற்போது சாத்தியமான எல்லா முனைகளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து வருகின்றது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை இந்த தோல்வியிலிருந்து மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான நேரத்தினை வழங்க வேண்டும். எனவே இதற்காகத்தான் ஜோ பைடன் ஒரு முன்மொழிவு ஒன்றினை முன்வைத்திருந்தார். பிறகு குறித்த முன்மொழிவினை ஐநாவின் பாதுகாப்பு சபையிலும் நிறைவேற்றியிருந்தார். இருப்பினும் ஐநாவின் பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றப்பட்ட முன்மொழிவிலே இருக்கக்கூடிய ஓட்டைகளை கண்டுபிடித்து பலஸ்தீனிய போராளிகள் குறித்த முன்மொழிவிலே மாற்றங்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். தங்களுடைய நிபந்தனைகளுக்கு ஏற்றவாறு குறித்த மாற்றங்களை மேற்கொண்டு தங்களுடைய பதில்களையும் வழங்கியிருந்தார்கள். இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இதற்கு உடன்படவில்லை. இதனால் தான் தற்போது அமெரிக்கா ஹமாஸுக்கு எல்லா புறத்திலிருந்தும் அழுத்தங்களை வழங்கி வருகின்றது. எந்தவிதமான மாற்றங்களையும் நிபந்தனைகளையும் விதிக்காமல் குறித்த முன்மொழிவை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுமாறு அமெரிக்க தரப்பினர் அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள். ஆனால் ஒரு பொழுதும் பலஸ்தீனிய போராளிகள் அவர்களுடைய நிபந்தனைகள் நிறைவேறும் வரை எந்த விதமான ஒப்பந்தத்தையும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். gaza வின் யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகள் பலஸ்தீனிய மக்களை கேடயமாக பயன்படுத்தி யுத்தம் செய்கின்றார்கள். பலஸ்தீனிய மக்களுக்கு பின்னால் இருந்து யுத்தம் செய்கின்றார்கள். பலஸ்தீனிய பெண்களையும் சிறுவர்களையும் கேடயமாக பயன்படுத்தியே பலஸ்தீனிய போராளிகள் யுத்தத்தினை மேற்கொள்கின்றார்கள். நேரடியான தாக்குதல்களை மேற்கொள்ளாமல் சுரங்கவழி பாதைகளுக்குள் மறைந்திருந்து தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள் என பல்வேறுபட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாதத்திற்கு ஆதரவு அளிக்கக்கூடியவர்களும் அமெரிக்காவினதும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினதும் அடிமை அரபு நாடுகளை சேர்ந்தவர்களும் இந்த அடிமை நாடுகளுடைய அடிவரடிகளுமே இவ்வாறான விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். அதே போன்று gaza வின் யுத்தகலம் தொடர்பான அறிவை பெற்றிருக்காதவர்களும் இவ்வாறான விமர்சனங்களையும் கருத்துக்களையும் முன்வைத்து வருகின்றார்கள். பலஸ்தீனிய போராளிகள் நேரடியான யுத்தத்தினை மேற்கொள்ளவில்லை, பலஸ்தீனிய மக்களை பயன்படுத்திய இந்த யுத்தத்தினை மேற்கொள்கின்றார்கள், சுரங்கவழி பாதைகளுக்குள் மறைந்திருந்த இந்த யுத்தத்தினை மேற்கொள்கின்றார்கள் என பலஸ்தீனிய போராளிகளின் வீரத்தினை கேவலப்படுத்துவதற்காகவும் இவ்வாறான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. உண்மையிலேயே gaza வின் யுத்த களத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த யுத்தமானது ஒரு சமமான யுத்தமே அல்ல என்பதனை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். தற்போது gaza வின் யுத்த களத்திலே நடைபெற்று வரக்கூடிய போரானது ஒரு சமமற்ற போர் என்பதனை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பல தசாப்தங்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza வினை முழுமையாக முற்றுகையிட்டுள்ளது. gaza வை சுற்றியிருக்கக்கூடிய வான், தரை மற்றும் கடல் பிரதேசம் முழுவதையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக முற்றுகையிட்டுள்ளது. gaza வில் இருக்கக்கூடியவர்களுக்கு வான் பரப்பினை பயன்படுத்த முடியாது, அதே போன்று கடல் பிரதேசத்தையும் பயன்படுத்த முடியாது. அது மட்டுமல்லாமல் நில தொடர்புகளும் முழுமையாக முற்றுகையிடப்பட்டுள்ளன. எகிப்து எல்லையுடனான பிரதேசம் காணப்பட்டாலும் குறித்த பிரதேசமும் மறைமுகமாக எகிப்தினால் முற்றுகையிடப்பட்டே காணப்படுகின்றது. எனவே gaza பல தசாப்தங்களாக திறந்த வெளி சிறைச்சாலையாகவே காணப்படுகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza வையும் gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களையும் பல தசாப்தங்களாக திறந்த வெளி சிறையிலேயே வைத்துள்ளது. இவ்வாறு தான் gaza வினை நாலா பக்கமும் முற்றுகையிட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதனுடைய எல்லா விதமான கொடூரமான தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றது. பல தசாப்தங்களாக நடைபெற்று வரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த கொடுமைகளுக்கும் அத்துமீறல்களுக்கும் பதில் வழங்கும் முகமாகத்தான் அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிடம் வான்படை, கடற்படை, தரைப்படை என முப்படைகளும் காணப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் அதி உயர் தொழில்நுட்ப கருவிகளும் அதிநவீன தொழில்நுட்பத்தை உள்ளடக்கிய ஆயுதங்களும் காணப்படுகின்றன. சர்வதேச ரீதியில் அதிநவீன தொழில்நுட்பங்களை உள்ளடக்கிய அனைத்து விதமான ஆயுதங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிடம் காணப்படுகின்றது. மேலும் தரைப்படையிலே மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள், தொலை இயக்கிகள் மூலமாக இயக்கப்படுகின்ற ரோபோக்கள், கவச வாகனங்கள் என அனைத்து விதமான கவச படையணிகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிடம் காணப்படுகின்றன. இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் இராணுவ ரீதியிலான அனைத்து விதமான வளங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிடம் காணப்படுகின்றன. ஆனால் பலஸ்தீனிய போராளிகளிடம் தரைப்படையினை தவிர வேறு எந்த படைகளும் இல்லை. வான்படைகளோ கடற்படைகளோ பலஸ்தீனிய போராளிகளிடம் இல்லை. gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளுக்கு கடல் பிரதேசத்தையும் வான் பிரதேசத்தையும் பயன்படுத்தவே முடியாது. அது மட்டுமல்லாமல் நில பிரதேசத்திலும் வெளிப்படையாக இயங்க முடியாது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒட்டுமொத்த உளவு விமானங்களும் வான்வழி மூலமாக எல்லாவற்றையும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றன.
இவ்வாறு நிலப்பிரதேசத்தையும் கடல் பிரதேசத்தையும் வான் பிரதேசத்தையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு முழுமையாக முற்றுகையிட்டிருப்பதன் விளைவாக பலஸ்தீனிய போராளிகளுக்கு எதனையுமே பயன்படுத்த முடியாது. எனவே பலஸ்தீனிய போராளிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி சுரங்க வழி பாதைகள் மாத்திரம்தான். இதற்கமைவாகத்தான் பலஸ்தீனிய போராளிகள் gaza முழுவதும் சுரங்க வழி பாதைகளை கட்டமைத்தார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் கொடுமைகளுக்கு எதிராகவும் அத்துமீறல்களுக்கு எதிராகவும் போராடுவதற்காக சுரங்க வழி பாதைகளை அமைத்தார்கள். ஒரு சமனில்லாத போரொன்றினை எதிர்கொள்வதற்காக சுரங்க வழி பாதைகளை அமைத்து மிகப்பெரிய யுத்தத்திற்கு தயாரானார்கள். அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு gaza வின் வான் பரப்பையும் கடல் பிரதேசத்தையும் நிலப்பிரதேசங்களையும் முழுமையாக முற்றுகையிடாமல் இருந்திருந்தால் பலஸ்தீனிய போராளிகள் சுரங்க வழி பாதைகளை அமைத்திருக்கவும் மாட்டார்கள். தரைவழி மூலமாக எகிப்து எல்லையினூடாகவும் ஜோர்டான் எல்லையினூடாகவும் எல்லா விதமான ஆயுதங்களையும் பெற்றுக் கொண்டிருப்பார்கள். கடல் வழி மூலமாக லெபனானில் இருந்தும் ஈரானில் இருந்தும் எல்லா விதமான ஆயுதங்களையும் பெற்றுக் கொண்டிருப்பார்கள். ஏன் வான்வழி மூலமாகவே பலஸ்தீனிய போராளிகள் எல்லா விதமான ஆயுதங்களையும் பெற்றுக் கொண்டிருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் ஹமாஸ் தரப்பினர் கடற்படையினரையும் வான்படையினரையும் அமைத்திருப்பார்கள். ஆனால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு கோழைத்தனமாக பல தசாப்தங்களாக gaza வினை முழுமையாக முற்றுகையிட்டுள்ளது. தற்போது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலே நடைபெறக்கூடிய யுத்தம் இரு நாடுகளுக்கு இடையிலான யுத்தமாகும். சமமான அந்தஸ்து பெற்ற சமமான உரிமைகளை பெற்ற இரண்டு நாடுகளுக்கு இடையிலான யுத்தமாகும். ஆனால் gaza வினுடைய யுத்த களம் அவ்வாறல்ல. சமமான அந்தஸ்து பெற்ற இரு நாடுகளுக்கு இடையிலான யுத்த களமாக gaza வின் யுத்த களம் காணப்படுவதில்லை. உண்மையிலேயே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அரசு வீரமிகுந்த அரசாக இருக்குமாக இருந்தால் பலஸ்தீனிய மக்களுக்கான சுதந்திரத்தினை வழங்கி தனியான பலஸ்தீனிய தேசம் உருவாக்கப்பட்டதற்கு பிறகு பலஸ்தீனுக்கு எதிரான போரை ஆரம்பித்திருக்க வேண்டும். இவ்வாறு பலஸ்தீனிய தேசம் அனைத்து உரிமைகளையும் கொண்டிருக்கக்கூடிய தனியான சுதந்திர நாடாக அங்கீகரிக்கப்பட்டதற்கு பிறகு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பலஸ்தீனுக்கு எதிராக போரை ஆரம்பிக்குமாக இருந்தால் அது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய வீரம் என்று எங்களுக்கு குறிப்பிடலாம். ஆனால் தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை அரசு பலஸ்தீனிய மக்களை முழுமையாக அடக்கி ஒடுக்கியதற்கு பிறகு அவர்களை நாலாபுறமாகவும் நசுக்கியதற்கு பிறகு முப்படைகளையும் பயன்படுத்தி தாக்குதல்களை மேற்கொள்வது அவர்களுடைய ஆண்மையில்லாத தன்மையினையே வெளிப்படுத்துகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஒரு ஆண்மையில்லாத கோழை இராணுவம் என்பதனை வெளிப்படுத்துகின்றது. உண்மையான தைரியம் மிக்கவர்களாக இருந்தால் பலஸ்தீனிய தனிநாட்டினை உருவாக்கியதற்கு பிறகு பலஸ்தீனிய தேசத்திற்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்ள வேண்டும். எனவே இதுதான் gaza வின் உண்மையான யுத்த களமாகும். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடைபெறக்கூடிய யுத்தத்தினை விட gaza வில் நடைபெறக்கூடிய இந்த யுத்தமானது பாரிய வித்தியாசங்களை கொண்டுள்ளது. அடுத்து பலஸ்தீனிய போராளிகள் பலஸ்தீனிய மக்களை கேடயமாக பயன்படுத்துகின்றார்கள். இதனால் தான் அதிகளவான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுகின்றார்கள் என்றும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. gaza விலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஒரு பிரதேசத்திற்குள் ஊடுருவதற்கு முன்பு குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை இடம்பெயர்ந்து செல்லுமாறு அறிக்கைகளை வெளியிடுகின்றது. குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வீசி அந்த பகுதியிலிருந்து மக்களை முழுமையாக வெளியேறுமாறு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அறிவித்தல்களை வழங்குகின்றது. இவ்வாறு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இந்த அறிவித்தல்களை வழங்கியதற்கு பிறகு குறித்த பிரதேசத்தினூடாக ஊடுருவதற்கு ஆரம்பிக்கின்றன. அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு gaza வின் குறித்த பிரதேசத்திற்குள்ளே ஊடுருவியதற்கு பிறகுதான் பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களையே ஆரம்பிக்கின்றார்கள். gaza வின் யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகள் அதிகமாக கெரில்லா போர் முறை தாக்குதல்களையே மேற்கொள்கின்றார்கள். சுரங்க வழி பாதைகளை பயன்படுத்தி கெரில்லா போர் முறை தாக்குதல்களையே மேற்கொள்கின்றார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் gaza வின் ஒரு பிரதேசத்திற்குள்ளே ஊடுருவும் சந்தர்ப்பத்தில் உடனடியாக பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை மேற்கொள்ள மாட்டார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் குறித்த பிரதேசத்திற்குள்ளே எந்த திசையை நோக்கி நகர்கின்றது, அவர்களுடைய ஊடுருவல் திட்டங்கள் என்ன, அவர்கள் எந்த பிரதேசத்தினை இலக்காக நோக்கி நகர்கின்றார்கள், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எத்தனை படைப்பிரிவுகள் களமிறக்கப்பட்டுள்ளார்கள் என்கின்ற எல்லா விதமான தகவல்களையும் கண்டறிந்ததற்கு பிறகுதான் பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களையே ஆரம்பிப்பார்கள். சாதாரணமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza வின் ஒரு பிரதேசத்திற்குள்ளே ஊடுருவி பல மணி நேரங்களுக்கு பிறகே பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். யுத்த களத்தினுடைய நிலைமைகளை அறிந்ததற்கு பிறகே பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். எனவே இவ்வாறு பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் குறித்த பிரதேசத்திலே எந்த விதமான பலஸ்தீனிய மக்களும் இருக்க மாட்டார்கள். உண்மையிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் குறித்த பிரதேசத்திற்குள் ஊடுருவதற்கு முன்பே குறித்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பலஸ்தீனிய மக்களும் முழுமையாக வெளியேறி விடுவார்கள். இவ்வாறு வெளியேறியதற்கு பிறகுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் உள்ளே வரும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் உள்ளே வந்ததற்கு பிறகுதான் பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். எனவே இந்த யுத்த களத்தில் பலஸ்தீனிய மக்கள் இருக்கவே மாட்டார்கள். இதனை உறுதிப்படுத்தும் முகமாக சில முக்கியமான ஆதாரங்களையும் நான் முன்வைக்கின்றேன். அதாவது gaza வின் யுத்த களத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்த்தாங்கி வாகனங்களும் கொத்து கொத்தாக வேட்டையாடப்படக்கூடிய காணொலிகளை பலஸ்தீனிய போராளிகள் ஒவ்வொரு நாளும் வெளியிட்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக பலஸ்தீனிய போராளிகள் எவ்வாறு தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள் என்பது தொடர்பாக அனைத்து விதமான காணொலிகளையும் வெளியிட்டு வருகின்றார்கள். இந்த காணொலிகளில் நீங்கள் எங்கேயாவது பலஸ்தீனிய மக்களை அவதானித்துள்ளீர்களா? அல்லது குறித்த காணொலியில் பலஸ்தீனிய மக்கள் நடமாடக்கூடிய காட்சிகள் காண்பிக்கப்படுகின்றனவா? குறித்த காணொலிகளில் பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் அங்கு பலஸ்தீனிய மக்கள் இருப்பதனை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா? அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவமும் பலஸ்தீனிய போராளிகளுக்கு எதிரான தாக்குதல் தொடர்பான காணொலிகளை வெளியிட்டு வருகின்றது. பலஸ்தீனிய போராளிகளுக்கு எதிராக எவ்வாறு தாக்குதல்களை மேற்கொள்கின்றோம் என்பது தொடர்பான காணொலிகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வெளியிட்டு வருகின்றது. இந்த காணொலிகளிலும் நீங்கள் பலஸ்தீனிய மக்களை அவதானித்திருக்கின்றீர்களா? இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் காணொலிகளில் பலஸ்தீனிய போராளிகளுடன் பலஸ்தீனிய மக்களை அவதானித்திருக்கின்றீர்களா? உண்மையிலேயே இரு தரப்பினருடைய காணொலிகளிலும் யுத்த களத்திலே பலஸ்தீனிய மக்களுடைய செயற்பாட்டினை அவதானித்திருக்க முடியாது. ஏனென்றால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பலஸ்தீனிய மக்களும் முழுமையாக இடம்பெயர்ந்து விட்டார்கள். எனவே இவ்வாறு பலஸ்தீனிய மக்கள் இடம்பெயர்ந்ததற்கு பிறகுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் பலஸ்தீனிய போராளிகளுக்கும் இடையிலே சண்டை நடைபெறுகின்றன. அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குறித்த பிரதேசத்திலிருந்து பலஸ்தீனிய மக்கள் இடம்பெயரச் செய்துவிட்டு பலஸ்தீனிய மக்கள் இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய பிரதேசங்களை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்ளும். ஒரு பிரதேசத்திலிருந்து பலஸ்தீனிய மக்கள் இடம்பெயர்ந்து விட்டார்களாக இருந்தால் அந்த பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் தான் இருப்பார்கள். ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளாமல் அவர்களுடன் நேரடியாக சண்டையிடாமல் பலஸ்தீனிய மக்கள் இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய பிரதேசங்களை இலக்கு வைத்தே வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்ளும். இதனால் தான் அதிகளவான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுகின்றார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவத்திற்கு குறித்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளுக்கு எதிராக நேரடியாக தாக்குதல்களை மேற்கொள்ள முடியாது. நேரடியாக தாக்குதல்களை மேற்கொண்டு அவர்களுடைய தாக்குதல்களை கட்டுப்படுத்த முடியாது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மறைமுகமாக பலஸ்தீனிய போராளிகளுக்கு அழுத்தங்களை வழங்க வேண்டும் என்பதற்காக வேறு இடத்திலே இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள். பெண்களையும் குழந்தைகளையும் இலக்கு வைத்து பயங்கரவாத தாக்குதல்களை மேற்கொண்டு அதன் மூலம் பலஸ்தீனிய போராளிகளுக்கு அழுத்தத்தினை வழங்குவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். எனவே உண்மையிலேயே பலஸ்தீனிய பெண்களையும் குழந்தைகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவமே கேடயமாக பயன்படுத்தி வருகின்றது. ஒரு பொழுதும் பலஸ்தீனிய போராளிகள் பலஸ்தீனிய மக்களை கேடயமாக பயன்படுத்தவில்லை. பலஸ்தீனிய போராளிகளுடன் மோத முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் பலஸ்தீனிய போராளிகளுக்கு அழுத்தங்களை வழங்க வேண்டும் என்பதற்காக பலஸ்தீனிய பெண்களையும் குழந்தைகளையும் கேடயமாக பயன்படுத்தி வருகின்றது.
எனவே இந்த தகவல்களின் மூலமாக விமர்சனங்களுக்கான பதில்களையும் gaza வின் யுத்தகளம் தொடர்பான தெளிவான அறிவையும் நீங்கள் பெற்றிருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். அத்தோடு இந்த தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கக்கூடியவர்களும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் அடிமை அடிவரடிகளும் இவ்வாறான கேள்விகளையும் விமர்சனங்களையும் உங்கள் மத்தியில் முன்வைப்பார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு நீங்கள் தெளிவாக பதில் வழங்குவதற்கு இந்த தகவல்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். தெற்கு பிராந்தியத்தின் தளபதி யாயர் லிங்கர்மேன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ரஃபாவிலே நடைபெற்று வரக்கூடிய போரானது மிக கடுமையான போராக மாறி வருகின்றது. எங்களுடைய முக்கியமான தளபதிகளையும் சிப்பாய்களையும் ரஃபா களத்திலே நாங்கள் இழந்திருக்கின்றோம். அவர்கள் எங்களுடைய சிறந்த மகன்களாகவே இருந்தார்கள். ஆனால் தற்போது அவர்களுடைய இழப்பு ரஃபா பிரதேசத்திலே ராணுவ நடவடிக்கைகளையும் பாதித்துள்ளது என்றும் அவர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அத்தோடு இன்று காலையிலிருந்து மாலை 6 மணி வரை பலஸ்தீனிய போராளிகள் எந்தவிதமான தகவல்களையும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. gaza விலே மேற்கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான எந்தவிதமான தகவல்களையும் பலஸ்தீனிய போராளிகள் அறிவிக்கவில்லை. இருப்பினும் கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் 16 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதாவது பலஸ்தீனிய போராளிகள் வடக்கு gaza வின் கிழக்கு பிரதேசத்திலும் ரஃபாவின் தெற்கு பிரதேசத்திலும் ஏற்கனவே வைத்திருந்த கன்னிவெடி பொறிகளிலும் ஏனைய வெடிகுண்டு பொறிகளிலும் சிக்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் இவ்வாறு கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். ஜெய்தூன் கிழக்கு பிரதேசத்திலே சுரங்கப்பாதை நுழைவாயிலில் சிக்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களில் 6 பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதேபோன்று ரஃபா தெற்கு பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றிலிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பொறியில் சிக்கி குறித்த கட்டிடத்துடன் வீழ்ந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. எனவே பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை மேற்கொள்ளாமலேயே அவர்கள் வைத்திருந்த பொறிகளில் சிக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக gaza வின் கல்லறைகளை முத்தமிட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். அத்தோடு உங்கள் அனைவருக்கும் தியாக திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.